தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வேதியிலே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையிலேயே ஒரு பெரிய அதிர்ச்சியான செய்தி. ஒரு திரையுலகம் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழகத்தையே ஒரு கவலைக்கிடமாக ஆக்கிய ஒரு செய்தி, டெல்லி கணேஷ் அவர்களுடைய இறப்பு. இவர் வந்து தன்னுடைய குணச்சித்திர நடிப்பாலையும் தன்னுடைய நகைச்சுவையான நடிப்பாலையும் பல்வேறு ரசிகர்களை கவர்ந்தவர். 400க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. குணச்சித்திர நடிகராகவும் காமெடி நடிகராகவும் திரைத்துறையில் தனக்கென ஒரு தனி முத்திரையை பதிச்சவர். எந்த நேரமும் நகைச்சுவையாக பேசக்கூடிய ஒரு சிறந்த நடிகர். இவர் வந்து ஆகஸ்ட் 1 1944 திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறக்கிறார். சினிமா துறையில் போகணும், சாதிக்கணும் அப்படின்னு ஒரு சிறந்த ஆர்வத்தோடையே சினிமா துறைக்கு உள்ள நுழைந்த ஒரு நடிகர். கமல்ஹாசன், ரஜினி போன்ற முன்னணி நடிகர்கள் கூட ரொம்பவே நெருக்கமாக 400 படத்துக்கு மேலே நடிச்சிருக்காரு. தமிழ், தெலுங்கு, மலையாளம், தமிழை தாண்டி தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற மொழிகளிலெல்லாம் நடித்த ஒரு நடிகர். எப்போதுமே வந்து தன்னுடைய கூட இருக்கக்கூடிய தன்னோட ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்தாலும் சரி, தன்னுடைய சக நடிகர்களாக இருந்தாலும் சரி, எல்லார்ட்டையுமே நகைச்சுவையான பண்போடு பேசக்கூடிய ஒரு நபர். அவர் கூட இருக்கும்போது வந்து மற்ற ஆர்டிஸ்ட்லாம் இப்போ அவரோட இறப்புக்கு இரங்கல் தெரிவிக்க வந்தவங்க எல்லாருமே ரொம்பவே ஒரு நகைச்சுவையான ஒரு மனிதர், எப்போதுமே தன்னை கூட இருக்கிறவங்க சிரிக்க வச்சுப்பாங்க. இப்போ காலையில் சிவகுமார் வந்துட்டார், கார்த்தி வந்துட்டார், இன்னும் நிறைய நடிகர்கள் வர இருக்காங்க. லிங்குசாமி வந்து பகிர்ந்துக்கிட்ட தகவல்கள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கண்களை கலங்க செய்யுது. அவர் அந்த ஆனந்தம் படத்தில் வந்து ரொம்பவே ஒரு சிறந்த ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். அவர் வந்து பசி அப்படிங்கிற ஒரு படத்துக்காக வந்து தமிழ்நாடுல உள்ள மாநிலத்தில் சிறந்த நடிகருக்கான விருது வாங்கியிருக்கார். எவ்வளோ பெரிய விஷயம். கலைமாமணி விருது வாங்கியிருக்காரு. இன்னும் நிறைய கலைமாமணி விருதுன்றது வந்து எல்லாருக்கும் கொடுத்துட மாட்டாங்க. தன்னுடைய அந்த நடிப்பை வந்து சிறந்த முறையில் வெளிப்படுத்தக்கூடிய ஆட்களுக்கு தான் தருவாங்க. கலைமாமணி, டெல்லி கணேசன் கூட இவர் ஒரு பெயர்லாம் இருக்குது. நல்ல ஒரு சிறந்த நடிப்பு. அவரோட இறப்பு தாங்கிக்க முடியாத ஒரு செய்தி தான். அவரோட மகன்கள்லாம் கூட ரொம்ப வேதனையோடு தெரிவிச்சிருக்காங்க. கேடி பில்லா கில்லாடி ரங்கா அப்படிங்கிற ஒரு படத்தில் கூட அருமையாக நகைச்சுவையாக ரொம்ப ஒரு நகைச்சுவையாக நடிச்சிருப்பார். இதிலும் கடந்து மனிதநேயத்தோடு செயல்படுகிற ஒரு நபர். அதனால தான் அவர் 81 வயசு வரைக்கும் இன்றைக்கி வந்து தூங்கும் போதே இறந்துருக்காரு. ஒரு நல்ல ஒரு இறைவனடியை வந்து அவர் சேர்ந்திருக்காரு. அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். திரைத்துறையினரெல்லாம் இப்போ அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க. அவருடைய படங்கள், அவருடைய வரலாறுகள் எல்லாம் எடுத்து பார்த்தோமே ஆனால் ஒரு இடத்துல கூட அவரோட ஏதோ ஒரு தவறுகளை சுட்டி காட்டிட முடியாது. அந்த அளவிற்கு தன்னுடைய நடிப்பினை, தன்னுடைய அனுபவம், அவருடைய வயது, இதெல்லாம் வந்து ரசிகர்கள் எத்தனையோ ரசிகர்கள் பட்டாளத்தை தனக்கு முன்னாடி வச்சுருந்தார்.
ரொம்ப யதார்த்தமான நடிகர், அற்புதமான நடிகர். அவருடைய இறப்பு வந்து தாங்கிக் கொள்ள முடியாத ஒன்று தான். அவருக்கு வந்து இந்நாளில் ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம். உயராய்வு&வேல் யூடியூப் சேனல் மூலியமாக இந்த வாய்ப்பினை எனக்கு நல்கிய யூடியூப் நிறுவனர் அவர்களுக்கு நன்றி. ரொம்ப அவரை பற்றி பேசும்போது இன்னும் நிறைய பேசலாம், ஆனால் வந்து மனம் தாங்க மாட்டுது. அவருடைய இறப்பு வந்து அவ்வளோ ஒரு வேதனையாக இருக்குது. வாய்ப்புக்கு நன்றி.